போட்டியில் தோனி செய்த ஒரு சம்பவம் எல்லோரையும் பிரமிக்க வைத்துவிட்டது. சிஎஸ்கே மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகளுக்கு இடையே சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற குஜராத் கேப்டன் சுப்மன் கில் பந்துவீச்சை தேர்ந்தெடுத்தார். முதலில் பேட்டிங் செய்த சிஎஸ்கே அணியில் ருதுராஜுக்கு எதிராக முதல் ஓவரை அற்புதமாக வீசிய ஓமர் சாய் ஒரு ஸ்விங்கிங் டெலிவரியில் சிஎஸ்கே கேப்டனை சிக்க வைத்தார். ஆனால் கைக்கு வந்த எளிதான கேட்சை கோட்டை விட்ட சாய் கிஷோர் அணியை முதல் ஓவரிலேயே தோல்விக்கு அழைத்து சென்று விட்டார். அந்த கேட்சை பிடித்திருந்தால் எல்லாமே குஜராத் அணிக்கு சாதகமாக சென்றிருக்கும். ஆனால் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட ருதுராஜ் ஒருபுறம் நிலைத்து நிற்க, மறுமுனையில் சிக்சர் பவுண்டரிகள் என சிதறடித்த ரச்சின் ரவீந்திரா, டெவான் கான்வே திரும்ப வந்தாலும் நான் தான் நிரந்தர ஓபனர் என சொல்லும் அளவு தரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். எதிர்கொண்ட பந்துகளை எல்லாம் பறக்க விட்டு வான வேடிக்கை காட்டிய ரச்சின் ஆறு பவுண்டரிகள் மூன்று சிக்சர்கள் என துவம்சம் செய்து நாற்பத்தி ஆறு ரன்கள் குவித்து வெளியேறினார். ரச்சின் வெளியேறியதும் களத்திற்கு வந்த சிவம் துபே, அவர் அடிச்சதெல்லாம் அடியே இல்ல, நான் அடிக்கிறேன் பாருங்க என ஐந்து சிக்சர்களை பறக்க விட்டு சிக்சர் துபேவாக மாறினார். ருதுராஜ் நாற்பத்தி ஆறு ரன்களும் துபே இருபத்தி மூன்று பந்துகளுக்கு ஐம்பத்தி ஒன்று ரன்களும் அடித்து வெளுத்து வாங்க இருநூற்று ஆறு ரன்களை குவித்தது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. இருநூற்று ஏழு என்ற கடினமான இலக்கை நோக்கி களமிறங்கிய குஜராத் அணியில் எந்த பேட்ஸ்மேனும் பெரிதாக சோபிக்கவில்லை. சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய குஜராத் வீரர்கள் மிடில் ஓவர்களில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பந்துகளாக ஒரு பவுண்டரியை கூட அடிக்க முடியாமல் தடுமாறினர். மோசமாக செயல்பட்ட டைட்டன்ஸ் அணி ஆட்டத்தின் முடிவில் நூற்று நாற்பத்தி மூன்று ரன்கள் மட்டுமே அடித்து அறுபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை சந்தித்தது. அதிகபட்சமாக சாய் சுதர்ஷன் முப்பத்தி ஒன்று பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்கள் அடித்தார். விஜய் சங்கருக்கு எதிராக ஒரு அசாத்தியமான கேட்சை எடுத்த எம் எஸ் தோனி நாற்பத்தி ரெண்டு வயதில் உங்களுக்கு இன்னும் வயசே ஆகல என சொல்லும் அளவு எல்லோரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். ஒரு கடினமான கேட்சை எளிதாக காட்டிய தோனி நான் தான் இப்போதும் சிறந்த விக்கெட் கீப்பர் என்பதை நிரூபித்துள்ளார். முதல் இன்னிங்ஸில் பத்தொன்பதாவது ஓவரில் பேட்டிங் செய்த சிவம் துபே அவுட் ஆனதும் தோனி பேட்டிங் செய்வதற்காக கைகளில் கிளவுஸ் மற்றும் லெக் பேட் அனைத்தையும் கட்டிக்கொண்டு ரெடியாகினார். அதனை பார்த்த ரசிகர்கள் இன்று தோனியின் பேட்டிங்கை பார்த்து விடலாம் என ஆரவாரம் செய்தனர். ஆனால் அப்போது தோனிக்கு பதிலாக சமீர் ரிஸ்வி களமிறக்கப்பட்டார். சமீர் ரிஸ்வியும் அவுட் ஆகி வெளியேற பேட்டிங் செய்யவே தோனி கிளம்பிவிட்டார். ஆனால் அப்போதும் தோனிக்கு முன்னதாக ரவீந்திர ஜடேஜா களமிறங்கினார். முடிவில் பேட்டிங் செய்ய தயாராக இருந்த தோனியால் பேட்டிங் செய்யவே முடியாமல் போனது. இதற்கு முன் இது போன்று தோனி பேட்டிங் செய்ய தயாரானால் நிச்சயம் பேட்டிங் செய்ய வந்துவிடுவார். ஆனால் தற்போது தோனி கேப்டன் இல்லாததால் அவர் கோச் மற்றும் கேப்டனின் முடிவுக்கு மதிப்பளித்து தன்னுடைய விருப்பத்தை புறந்தள்ளிவிட்டார். தோனி அணியின் நலனுக்காக கேப்டன்சி வேண்டாம் என்று எடுத்த முடிவில் திடமாக இருக்கிறார். அவருடைய நாடி நரம்பு ரத்தம் புத்தி அனைத்திலும் தற்போது சிஎஸ்கேவின் எதிர்காலமே ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாய் இந்த சம்பவம் அமைந்தது. போட்டிக்கு பிறகு இதுகுறித்து பேசிய பத்ரிநாத், தோனியால் தனித்து முடிவெடுக்க முடியாத நிலையில்தான் பேட்டிங் என்று தெளிவுபடுத்தினார். போட்டியின் போதும் ஒவ்வொரு முடிவுக்கும் தோனியையே மற்ற வீரர்கள் பார்க்கும்போது என்னிடம் கேட்காதீர்கள், ருதுராஜிடம் கேளுங்கள் என்று தோனி கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. தோனி சிஎஸ்கே அணியை ஒரு சரியான நகர்த்தலில் கொண்டு செல்ல தன்னுடைய முழு கவனத்தையும் உழைப்பையும் போட்டு வருகிறார். அதற்காக அவர் இன்றைக்கு செய்த செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக இரண்டு போட்டிகளை வென்றிருக்கும் சிஎஸ்கே அணி புள்ளி பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது.